இன்று ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. இந்த செய்திக்காக நிறைய பேர் காத்துட்டு இருந்தீங்க. அந்த செய்தியை முழுமையாக நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சில தினங்களில் இந்த ஏப்ரல் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு எப்போது வரவு வைக்கப்பட போகிறது, அது மட்டும் இல்லாமல் எப்போ பேங்க்குக்கு வரப்போகிறது அப்படிங்கிற தகவல்கள் கிடைத்திரும். காரணம், தமிழ் சிங்கள புத்தாண்டு வாரனால அதுக்கு முதல்ல பயனாளிகளுக்கு கொடுப்பனவுகளை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டங்கள் வந்து தற்போது ஆலோசிக்கப்பட்டு அது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதில் முதல் கட்டமாக இப்போது அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்திருக்கக்கூடிய புதிய விண்ணப்பதாரிகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் பொதி ஒன்று ஐம்பது வீத விலைக்கழிவில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட போகிறது. எனவே இந்த ஐயாயிரம் ரூபாய் தள்ளுபடியில் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு நீங்கள் லங்கா சதோச மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் எல்லா இடங்களிலும் இந்த லங்கா சதோச இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக தகுதியான பயனாளிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலமும் இந்த ஐயாயிரம் ரூபாய் பொதியை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு வழங்குவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறது. எனவே நீங்கள் எட்டு லட்சம் பேருக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க, அதுவும் இந்த அஸ்வசுமவுக்கு புதுசாக விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்க. இந்த ஏப்ரல் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு வழங்கப்படுகின்ற இந்த பொதிக்கு, அத்தியாவசிய பொதிக்கு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், லங்கா சதோச போயிட்டு நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் லங்கா சதோச உங்களோட பகுதிகளில் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட்டுறவு விற்பனை நிலையங்களுக்கு போயிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், இந்த ஐயாயிரம் ரூபாய் பொதியை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கிட்டத்தட்ட ஐம்பது வீத தள்ளுபடியில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு வழங்கப்படுகின்ற நிவாரணமாக கருதப்படுகிறது. புதிய அரசாங்கம் வந்து முதலாவது ஒரு விலை கழிவிலே இப்போது இந்த அஸ்வெசும புதிய பயனாளிகளுக்கு இந்த அத்தியாவசிய பொருட்களை விலை கழிவில் வழங்கி கொண்டிருக்கிறது. எனவே இன்று முதல் எதிர்வருகின்ற பதிமூன்றாம் திகதிக்கு இடையில் நீங்கள் என்ன செய்யலாம், லங்கா சதோச அதே நேரம் கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலமாக இந்த ஐயாயிரம் ரூபாய் பொதியை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். எனவே நீங்கள் இந்த எட்டு லட்சத்துக்குள்ளே இருக்கிறீங்க, நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் போயிட்டு எடுங்க, அல்லது தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.